Hi dears, இன்றைக்கி யூனிட் சிக்ஸில் நைன்த்தில் என்ன லெசன்னா மனித பரிணாம வளர்ச்சியும் சமூகமும் வரலாற்றுக்கு முந்தைய காலம். இந்த மனித பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது எங்கேருந்து ஆரம்பிச்சிச்சு, எப்படி இதை வந்து நம்மெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, புவியை ஆராய்ச்சி செய்யும்போது அதன் மண் அடுக்குகள் மூலியமாகவும் அதற்குள்ளே புதைஞ்சிருக்க புதை படிவங்கள் மூலியமாகவும் நம்ம இதை ஆராய்ச்சி செஞ்சு தான் அறிஞ்சிருக்கோம். அறிவியல் பூர்வமாக அதற்கான நிறைய சான்றுகளும் சொல்லப்படுது. இந்த சான்றுகள் எப்படி பிரிக்கப்படுது அப்படின்னா, தொல்லியல், தொல்மானுடவியல் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கப்படுது. தொல்லியல் அப்படின்னா என்னென்னா, தொல்பொருட்களை ஆராயிறது, ஆராய்ந்து அந்த மனிதர்கள் கடந்த காலத்தை குறித்து விவரமாக நமக்கு சொல்லப்படுறது தான் தொல்லியல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. தொல் மானுடவியல் அப்படின்னா என்னென்னா, இறந்து போன மூதாதையர்களோட உடலை வச்சு நம் அவங்க எந்த ஆண்டு எந்த காலத்தை சேர்ந்தவர்களாக இருக்காங்க, நம்ம எப்படி இதிலிருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் பூர்வமாக உறுதி செய்கிறது தான் இந்த இரண்டு ஆராய்ச்சிகளும். இந்த மாதிரி தான் நம்மளுடைய பரிணாம வளர்ச்சியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பூமி வந்துட்டு சுமார் நாலு புள்ளி ஐந்து நாலு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே உருவானது அப்படின்னும் கணக்கிடப்பட்டிருக்கு. அதிலிருந்து விலங்குகள் ஃபஸ்ட்டு தோன்றின, அதற்கப்புறம்தான் மனித உயிர்கள் வந்து வந்ததாகவும் சான்று இருக்குது. சொல்லப்போனால் குரங்கினம்தான் நம்மளுடைய மூதாதையர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கு. நம்மளுடைய புவியின் நீண்ட நெடிய வரலாற்றை மூன்று விதமாக ஆய்வாளர்கள் பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா, நெடுங்காலம், காலம், ஊழி அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாதிரி மூன்று விதமாக பிரிச்சிருக்காங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி குரங்கினம்தான் நம்மளுடைய மூதாதையங்களுக்கான ஒரு சான்று இந்த புத்தகத்தில் இருக்குது. என்ன அப்படின்னா, ஆஸ்ட்ரலோபித்திசன்கள் அப்படிங்கிற ஒரு குரங்கினம் நவீன மனித இனத்தோட தொடர்புடையதும் மனித இனத்தோட நெருங்கிய தொடர்புடையதாக இந்த குரங்கினம் இருக்குதுன்னும் சொல்லப்படுது. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆராய்ச்சியின் மூலியமாக நம்ம எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சோம், நம்ம எப்படி நவீனத்தை நோக்கி முன்னேறணுங்கிறதும் தெரிஞ்சுக்க முடியுது. இதே மாதிரி தான் நம்ம அந்த காலத்தில் முதன் முதல்ல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இயற்கையை தான் கடவுளாக வணங்கியிருக்கோம். சூரியன், சந்திரன், காற்று, நிலம் இவங்களையெல்லாம் தான் நம்ம என்ன நினச்சிருக்கோம்னா கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டு வந்துட்ருக்கோம். காலப்போக்கில் அதுதான் மாறி இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இல்லை நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு மாற்றிக்கிட்டோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆராய்ச்சியாக செய்ததுக்கப்புறம் அதை ஒரு வரலாறாக எழுத ஆரம்பிக்கிறாங்க. முதன் முதல்ல யார் வந்து வரலாறு எழுத ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா, பண்டைய கிரேக்கர்கள் தான் வரலாறு எழுத ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த வரலாற்றை கிரேக்கத்தின் ஹெரோடோட்டஸ் அப்படிங்கிறவர் தான் முதன் முதல்ல எழுதியிருக்காரு. இவரை தான் நம்ம வரலாற்றின் தந்தைன்னு கூட அழைக்கிறோம். இவருடைய காலம் கிமு நானூற்றி எண்பத்தி நான்கு முதல் நானூற்றி இருபத்தி ஐந்து வரையிலானது. இவரை நம்ம ஏன் வரலாற்றின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம்னா அதற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. எழுதிய வரலாறு மிகவும் பகுத்தறிவுடனும் மனித தன்மையுடனும் காணப்படுது. மனிதத்துடைய தோற்றத்தை குறித்து அறிவியல் பூர்வமாக ஆராய்ச்சி செய்ததை பற்றியும் சொல்லப்பட்டிருக்கு. அவர் என்னென்ன காரணிகளாக வந்துட்டு சொல்கிறாரு மனித தோற்றத்தை குறித்து அப்படின்னா, ஐரோப்பாவோட மறுமலர்ச்சிக்கு அப்புறம்தான் தொல்பொருளோட சேகரிப்பு அதிகமாயிருக்கு, அதுக்கப்புறம்தான் அருங்காட்சியகங்களை திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பாறை அடுக்கியல், நிலவியல் சார்ந்த கருத்துக்கள் ஆகியவற்றின் வளர்ச்சி, உயிரியல் பரிணாமம் குறித்த டார்வினின் கொள்கை, தொடக்க கால எழுத்துக்களை வாசிக்க தொடங்குமை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அறிவியல் பூர்வமான குறிப்புகளை சான்றோட கொடுத்துருக்காரு நம்ம வரலாற்றின் தந்தை ஹெரோடோட்டஸ். இவருடைய குறிப்பும் இன்றளவுமே பெரிதளவில் பேசப்பட்டு வருதுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி ஆராய்ச்சி செய்யும்போது அடுத்த குறிப்பு என்ன அப்படின்னா, உலகின் மிக தொன்மையான அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு எது சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா எண்ணிக்கால்டி நன்னா அருங்காட்சியகம். இது எங்கே இருக்குது அப்படின்னா மெசபடோமியாவில் ஐநூற்றி முப்பதில் அமைக்கப்பட்டதுன்னு கூட சொல்லலாம். கிமு ஐநூற்றி முப்பதில் அமைக்கப்பட்டது. இந்த இளவரசி எண்ணிக்கால்டி அப்படிங்கிறவங்க நவீன பாபிலோனிய அரசரான நவோனிடஸின் மகள் ஆவார் அப்படின்னும் சொல்லப்படுது. அவருடைய பேரை தான் இந்த அருங்காட்சியகத்துக்கு வச்சிருக்காங்க அப்படின்னும் அறியப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில அறிஞர்களால் என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஆயிரத்தி நானூற்றி எழுவத்தி ஒன்றில் இத்தாலியில் அமைக்கப்பட்ட கேபிடோலைன் அருங்காட்சியகம்தான் இன்றும் இயங்கிக் கொண்டிருக்கும் மிக பழமையான அருங்காட்சியகம் அப்படின்னு சொல்லிட்டு பல அறிஞர்களின் கருத்தாகவே இருந்துட்டு வருது. அதையும் தாண்டி இங்கிலாந்தின் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உள்ள ஆஸ்மோலியன் அருங்காட்சியகம்தான் உலகின் மிக பழமையான பல்கலைக்கழக அருங்காட்சியகம்னு சொல்லப்படுது. இது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுவத்தி ஏழில் உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மனிதர்களுடைய தோற்றத்தை அறிவியல் பூர்வமாக அறிந்து கொள்ள ஒரு இரண்டு பேர் சொன்ன கருத்து ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு கூட சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹெர்பர்ட் ஸ்பென்சனரி உயிரியல் பரிமாண கொள்கையும் சார்லஸ் டார்வினின் இயற்கை தேர்வு மற்றும் தகவமைப்பு, இந்த இரண்டு கருத்துக்களும் ரொம்ப முக்கியமானதுன்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் சார்லஸ் டார்வின் இரண்டு புத்தகங்களையும் வெளியிட்டிருக்காரு. முதன் முதல்ல எந்த புத்தகத்தை வெளியிட்டாரு அப்படின்னா உயிரினங்களின் தோற்றம் குறித்து அப்படிங்கிற நூலை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பதிலும் மனிதனின் தோற்றம் என்ற நூலை ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்றுலையும் வெளியிடுறாரு. இவர் சொன்ன இரண்டு கருத்துக்களுக்கு ஏற்ப இயற்கை தேர்வு முறை, தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு கருத்துக்களை முன்வைக்கிறாரு. இயற்கை தேர்வு அப்படிங்கிறது தங்களது சூழ்நிலைக்கு சிறந்த முறையில் வந்துட்டு தகவமைத்து கொள்ளும் உயிரினங்கள் பல்கி பெருகி இனப்பெருக்கம் செய்வது தான் இயற்கை தேர்வு முறையினும், தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும் அப்படின்னா அடுத்தடுத்த தலைமுறையில் தன்னோட இனத்தை அதிகமாக விட்டு செல்கிற ஒரு இனம் நீண்டு வாழும் அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த தகுதி உள்ளது தப்பி பிழைக்கும். அதுக்கப்புறமா புதை படிவங்கள் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. படிவங்கள் அப்படின்னா என்னென்னா தாவரங்களோட எச்சங்கள், விலங்குகள், தடங்கள், அடையாளங்கள்லாம் அப்படியே வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இந்த இந்த பாதுகாப்பு முறை எப்படி செய்யப்படுது, இந்த விலங்குகளோட எலும்புகளை எப்படி பாதுகாக்கிறாங்க அப்படின்னா கனிமமாக்கல் அப்படிங்கிற ஒரு செயல்முறை மூலியமாக இந்த விலங்குகளோட எலும்புகளை பாதுகாத்து வைக்கிறாங்க. இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோன்னா புதைப்படிவுகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த புதைப்படிவுகளை குறித்து ஆய்வு செய்கிறது தான் புதைப்படிவ ஆய்வியல் அப்படின்னு சொல்லிட்டும் அழைக்கப்படுது. அடுத்ததான் கற்காலம், வெண்கல காலம், இரும்பு காலம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். கற்காலம் அப்படிங்கிறது கருவிகள் செய்வதற்காக கற்களை பெரும்பான்மையாக கற்களை மட்டுமே பயன்படுத்தப்பட்ட காலம்தான் இந்த கற்காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. வெண்கல காலம் அப்படின்னா என்னென்னா அந்த வெண்கல உலோகவியலிருந்து தாதுகள் பிரித்தெடுக்கப்பட்டு அதன் மூலமாக வெண்கல கருவிகள் பொருட்கள் பெரும்பான்மையாக செய்யப்பட்ட காலம்தான் வெண்கல காலம். இரும்பு காலம் அப்படிங்கிறது கருவிகள் செய்ய இரும்புகள் உருக்கி பிரித்தெடுக்கப்பட்ட காலத்தை தான் இரும்பு காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த மாதிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறமா அறிவியல் உத்திகள் மூலமும் ஆராய்ச்சிகள் மூலியமும் மனிதருடைய பரிணாம வளர்ச்சி படிப்படியாக உயர்ந்துட்டே வந்தது அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லலாம். அடுத்ததாக நம்ம யார், நம்ம எந்த குரங்கினத்தின் மூலியமாக இங்கே வந்திருப்போம், நம்ம இனத்துடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இனத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஹோமோசெபியன்ஸ் அப்படிங்கிற இனத்திலிருந்து தான் நாம் தோன்றியிருப்போம், அந்த இனத்தை சேர்ந்தவர்களாக தான் நம்ம இருப்போம் அப்படின்னு அறிஞர்களாக சொல்லப்படுது. அடுத்ததான் மனிதர்களுடைய பரிணாமமும் இடம்பெயர்வும் எப்படி இருந்திருக்கு அப்படின்னா மனிதர்களுடன் வந்து இந்த சிம்பான்சி, கொரில்லா, ஒராங்குட்டான் குரங்கு இதுகளெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா கிரேட் ஆப்ஸ் என அழைக்கப்படும் பெருங்குரங்குகள் உடைய வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சிம்பான்சி குரங்குடைய மரபணுவை ஆய்வு செய்த போது அது மனிதர்களுடைய பண்புகளுடன் தொண்ணூத்தெட்டு சதவீதம் ஒத்துப்போவதாக கூட ஒரு சான்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நம்மளுடைய மூதாதையர்கள் குரங்கினம் அப்படின்னு சொல்லிட்டு கூட சொல்லியிருக்கலாம். அதே மாதிரி அப்போ மனித மூதாதையர்கள் எங்கே தோன்றியிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் முதன் முதல்ல ஆப்பிரிக்காவில் தான் தோன்றியிருக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மனித மூதாதையர்களை என்னன்னு சொல்லிட்டு அழைக்கிறோம்னா ஹோமினின்கள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறோம். இவர்கள் தான் பரிணாம வளர்ச்சியடைந்து பிறகு எல்லா நாட்டிற்கும் பரவி இருக்க முடியுதுன்னு ஒரு சான்று ஆணித்தரமாகவே கூறுறாங்க. இவர்களுடைய காலம் அப்போ என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னா சுமார் ஏழு முதல் ஐந்து மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அறியப்படுது. இவர்களுடைய ஆரம்ப குழுவான ஆஸ்ட்ரலோபித்திகஸின் எலும்புக்கூடுகள் கூட ஆப்பிரிக்காவில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதோட இந்த வீடியோ முடிவடையுது. இதனுடைய தொடர்ச்சியை நாளை மீண்டும் சந்திப்போம். பாய்.